யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை ஆண் பெண் அனைவர்களையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தினுடைய அந்த பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கணவன்மார்களுடைய வியாபாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லையிலே சிக்கி சின்ன பின்னமாகுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியை கொடுப்பதை விட்டும் வட்டி வாங்குவதை விட்டும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களுக்கு மத்தியிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பத்திலே மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெண்களை ஹிஜாபை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்நிய ஆண்களை விட்டு தங்களுடைய அழகை மறைத்துக் கொள்ளக்கூடிய சாலிகான பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி இருக்கிற சுப செய்தி பெற்ற சிறப்புக்குரிய பெண்களாக எங்களுடைய பெண்களை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராம்களை விட்டும் சினிமாக்களை விட்டும் மோசமான சினிமா பாடல்களை விட்டும் யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், தீனை சரிவர பின்பற்றக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய வலையிலே சிக்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், தொழுகையை குர்ஆனை திக்கரை பேணக்கூடியவர்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலா முசீபத்துகளை விட்டும் கண் திருஷ்டிகளை விட்டும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்கள் விபத்திலான மரணங்களை விட்டு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே கல்வியிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய உன்னுடைய மேலான சொர்க்கத்திலே உன்னுடைய நபியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மதீனாவுக்கு சென்று நபியை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்ற சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே மரணித்த எல்லா கபராளிகளுடைய கபரையும் சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், இங்கு ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், ஓதக்கூடிய மாணவிகள், மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் மன நிம்மதியும் இம்மை மறுமையினுடைய வெற்றியும் தந்தருள் புரிவாயா ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நல்லடியார்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.